மனுஷனுடைய வாழ்க்கை அப்படிதான் மாறிடுச்சு. 100%, 100% விளைச்சல்ல பயன் வருவதில்லை. ஏற்ற காலத்தில் பருவமழை பெய்வது கிடையாது. எல்லாமே பூமி சபிக்கப்பட்டு விட்டது. காரணம் என்ன? ஒரு மனிதனுடைய மீறுதலினாலே. அந்த மனுஷன் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல், தேவன் சொன்ன கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் தன் சொந்த விருப்பத்தை நிறைவேற்றினான். அவர்களுக்கு தெரிந்து கொண்ட விருப்பம், எங்களுக்கு இதுதான் வேணும், நாங்க இப்படிதான் இருப்போம், நாங்க இப்படிதான் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்கள் சொந்த விருப்பத்தை நிறைவேற்றினார்கள். தேவனுடைய சித்தம் அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீ சாய்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது, எல்லாருக்கும் தேவன் விருப்பத்தை கொடுத்திருக்கிறார். விரும்பினால் நாம் இதை கேட்கலாம், விரும்பாவிட்டால் நாம் போய்விடலாம். விரும்பினால் நாம் இங்கே உட்காரலாம், விரும்பாவிட்டால் நாம் போய்விடலாம். எல்லாருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்குது. தெரிந்து கொள்வதில் கடவுள் கொடுக்கிறார். கடவுள் மனிதனை இயந்திரமாக படைக்கவில்லை, மனிதனை அடிமையாக படைக்கவில்லை, சுதந்திரமாக தான் படைத்தார். ஆனால் அந்த சுதந்திரத்தை மனிதன் தவறாக பயன்படுத்தி விட்டார். இன்னைக்கு கூட பாருங்க, பிள்ளைங்களுக்கு எவ்வளவுதான் நம்ம சொல்லி வளர்த்தா கூட எதை செய்ய வேண்டாம்.